குறள் கவசம் காணும் இனிய இணையதள நண்பர்களே, தமிழ் தமிழன் என்ற திறன் ஆய்வுக்கு இங்கு எட்டு குட்டி கேள்விகள். கேள்வி எண் ஒன்று. யாதும் தமிழ், உலகில் யாவரும் தமிழர்கள். இதற்கு ஓர் ஆரம்ப ஆதாரம் ஒரு நூலில் இருக்கிறது தெரியுமா? கேள்வி எண் ரெண்டு. திராவிடர் இச்சொல்லுக்கு சரியான அர்த்தம் என்ன என்று தெரியுமா? கேள்வி எண் மூன்று. திராவிடர் இச்சொல்லை அறிமுகம் செய்தவர் முதலில் குமரிலப்பட்டர்தானா அல்லது வேறு எவரேனுமா தெரியுமா? கேள்வி எண் நான்கு. தமிழர் இவரை சூத்திரன், பஞ்சமன் என சொன்னால் மட்டும் கோபம் வருகிறதே, ஏன் தெரியுமா? கேள்வி எண் ஐந்து. கழகம் இச்சொல்லுக்கு திருக்குறளில் திருவள்ளுவர் மொழியில் என்ன அர்த்தம் தெரியுமா? கேள்வி எண் ஆறு. இந்தியா இஃது உன்னத ஆரிய நாடு எங்கள் நாடே என பெயர் மாற்றி பாடியவர் யார் தெரியுமா? கேள்வி எண் ஏழு. கீழடி இந்த அகழாய்வு நடக்கையில் எக்காலம், எவ்வாறு, ஏன் இந்த கீழடி மண்ணுக்குள் புதைந்தது எனும் ஆய்வும் அவசியம் தெரியுமா? கேள்வி எண் எட்டு. மனிதன் இவன் அத்தியாவசிய தேவைகள் மூன்று ஊனாக்கள் மட்டுமல்ல, நாலாவது ஊனா ஒன்று இருக்கிறது. அஃது என்ன தெரியுமா? திருக்குறள் சொல்கிறது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. குறள் நாற்பத்தி மூன்று மூன்று. Kural meaning in English: the word whatever is heard from whomsoever mouth, the real meaning of that word should be discerned, and that is wisdom. நண்பர்களே, விடை தேடுங்கள். விடை தெரியாவிடின் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும். நன்றி, நல்வணக்கம். கவிஞர் சுப் ரத்னவேலு பிஏ, வண்ணக்குறள் எழுத்தாளர், திருக்குறள் திருவுரை ஆசிரியர்.